ஒரு கூட்டம் ஓடும், அந்த கூட்டம் ஓடுறது சைக்கும் எல்லாம் நான் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு ஓடிக்கிட்டு நான் அந்த தலைவன் தலைவன் ஒரு தொப்பியை போட்டுப்பேன்னா தலைவன் இல்லை.
தலைவன் தலைவன்.
ஈவேராவுக்கு தலைமை பண்புன்ற ஒரு பண்பு எனக்கு சொல்லு. தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னார் தெரியுமா உங்களுக்கு? தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது, அது முட்டாள்தனத்தில் முட்டாள்தனம். சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் உருவாக்கி இருக்கிறார் என்பதற்கு எந்த மறுப்பும் இல்லை. பாராட்ட வேண்டியது, தலைவணங்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழ் தேசிய கட்சின்னு அறியப்பட்டால் அது நாம் தமிழர் மட்டும்தான்.
ஆமாம்.
தமிழ் தேசியமோ அல்லது தமிழ் தேசிய வெற்றியோ சீமானுக்குள் மட்டும் அடக்கிவிடக்கூடாது. அதில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் மனித வளத்துறையில வல்லுனர் ஐயா காரை மைந்தன் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா
சரி, நலம், ரொம்ப நலம்.
ஐயா? இப்போ வந்து தமிழகத்தில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் பெருவாரியாக தமிழில் கல்வி பெறுவதற்காகட்டும், தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைவதற்காகட்டும், எல்லாத்துக்கும் காரணம் வந்து திராவிடம் தான். அந்த திராவிடத்துக்கு காரணமான ஈவே ராமசாமி பெரியார் அவர் தான் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு எல்லாமே கொடுத்தாரு அப்படின்னு இன்னைக்கு பரவலாக பேசப்படுது. பெரியார் உங்களுடைய பார்வையில் எப்படி ஐயா? பெரியாருடைய நீங்கள்
ஈவேரா தமிழினத்துக்கான மிகப்பெரிய துரோகத்தை திட்டமிட்டு அரங்கேற்றியவன்றதா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பெரியாரை எப்படி சொல்கிறீங்க?
அதாவது ஆமாங்க, திட்டமிட்டு. நான் அதை ஒரு புத்தகமே எழுதியிருக்கேன், இது பாருங்க,
ம் ம்
இதுவா பகுத்தறிவு அப்படின்றது.
ம் ம்
இதில் அவர் எப்படி உளவியல் ரீதியாக நம்மளை சீரழிச்சாரு அப்படின்றத ஒவ்வொரு இதுலேயும் எழுதியிருக்கிறேன்.
ம்
அதாவது தமிழை பற்றி அவர் எவ்வளோ கேவலமெல்லாம் பேசியிருக்காருன்றது எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிடுச்சு.
ம்
சனியை திருக்குறளை மலம்னு சொன்னது, தமிழ் பேசாத வீட்டில் இங்கிலீஷே பேசு, வேலைக்காரிட்ட கூட இங்கிலீஷ் பேசு, தமிழ் என்ன அறிவியல் மொழியா, அதாவது ஒரு அறிவியல் பொறியியல் கல்லூரிக்கு போகிறாருங்க, சிறப்பு விருந்தினராக பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க.
ம் ம்
அது எதுக்குன்னா அங்கே தமிழ் சங்கம் உருவாக்கி இந்த மாணவர்கள் இது பண்ணுவாங்களே, அந்த மாதிரி அமைப்பாங்களே கல்லூரிகளில் அமைச்சு அதுக்கு திறப்பு விழாவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. உனக்கு உடன்பாடு இல்லைன்னா நீ போகக்கூடாது. போயிட்டு என்ன பேசுறாருன்னா, தமிழ் என்ன அறிவியல் மொழியா? அது அறிவியலுக்கே தொடர்பு இல்லாத மொழி ஆமாம் அப்படின்னு பேசுகிறாரு.
தமிழ்.
இதை உங்கள் வேலை இல்லையா, படிக்கிறதை விட்டுட்டு இதெல்லாம் பண்ணுறங்கன்னு பேசுகிறாரு. இப்படி பேசிய ஒரு மனிதர், இந்த மண்ணுக்கான மனிதர், இந்த மண்ணுக்கான ஒரு தலைவன் சொன்னா அவ்வளோ கேவலமான ஒரு இழிவு தமிழர்களுக்கு. இதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?
அவர் வந்து ஒரு பெண்களுக்கான சுதந்திரத்தை தானே அவர் சொல்கிறார். எப்படி வேணாலும் என்ன சுதந்திரமாக இருக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அதாவது ஆடு மாடு மாதிரி இருக்கணுன்றார், அது நீங்க ஒத்துக்கிறீங்க. நம்மளுடைய தமிழர்களுடைய வாழ்க்கையே அறம் தான் அடிப்படை. இப்ப ஒரு ஒழுக்கம் இல்லாம நீங்க ஒரு தொலைக்காட்சி நடத்துறீங்க, இங்க யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்போ ஒரு குழுன்னு வந்தா அங்க ஒரு ஒழுக்கம் இருக்கணும். ஒரு நிறுவனம் தான் பல நிறுவனங்களை க்கு தலைமை, அதாவது மனிதவளத்துறைக்கு தலைமையாக இருந்தவர்.
ஆமாம்.
அப்போ ஒவ்வொரு நிறுவனத்துக்குமான அந்த வழிமுறைகள், HR policies, rules and regulations, standing order, இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா?
ஒரு அமைப்பு, ஒரு ம் ம் ம்
இதையெல்லாம் ஏன் படுத்துறோம்? ஒரு குழுனா அந்த குழுவை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு. மனிதம், அதாவது மனிதம்ன்றது என்னன்னா அவர்களுக்கான விருப்பு வெறுப்புகள் சார்ந்து இயங்குறது. அப்போ அதை ஒரு குழுவாக வரும்போது, ஒரு குடும்பமாக வரும்போது அதுக்கான சில ஒழுக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த இலக்கை நோக்கி அந்த கட்டுக்கோப்பை கொண்டு போக முடியும்.
அடைய முடியும். பெரியாருக்கு ஒழுக்கம் இல்லைன்றீங்களா?
இருந்துச்சான்னு நீங்க சொல்லுங்க.
ம்
நான் இதுக்கு மேல உங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு குறிப்புகள் வேணா தரேன்.
ம்
அவரு பத்தி நடந்த ஒரு படத்திலே
ம்
சத்யராஜ் எதை எண்ணிட்டு இருப்பாரு? கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருப்பார் இல்லையா? எங்க கணக்கு வழக்கு பார்த்தாரு? இதெல்லாம் ஏங்க நம்ம சொல்லுங்க, அவங்களே சொல்லிட்டாங்கங்க.
ம் ம்
சரி, அதை விடுங்க. அவரே எழுதியிருக்காருங்க.
ம்
அதாவது தமிழின தலைவர் அப்படின்னு அவர் ஒரு புத்தகம் எழுதினார்.
ம்
ஒருத்தவர் சொல்லி ஏதோ வச்சார், அவருக்கு திருத்தினாரு முன்னுரைலாம்.
ம்
அதுலேயே அவர் சொல்லியிருக்காரு நிறைய விஷயங்கள். பாருங்க,
ம்
நீங்க அதுக்கு அடுத்தது முடிவு பண்ணீங்க.
ம்
சரி, இப்ப உங்களுடைய அடிப்படை கேள்விக்கு வரேன். அதாவது ஈவேரா தான் எல்லாம் பண்ணாரு அப்படின்னா நான் சொல்றது இல்லை இல்லை, அது திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்றேன். உதாரணம் சொல்றேன். இப்ப தமிழை இவ்வளோ இழிவா பேசினார், பல வகையில இழிவா பேசினார்ல. தமிழோட பெருமை அன்னைக்கே வந்து பல சான்றோர்கள் பெரிய அளவில் பேசியிருக்காங்க. வீரமாமுனிவர்லேருந்து ஜியு போப்புலேருந்து இப்படி பல அறிஞர்கள் தமிழோட சிறப்பை தெரிந்து வைத்து அதை எடுத்துக்கொண்டு போயிருக்காங்க மக்கள்கிட்ட. இன்னும் சொல்ல போனா திருக்குறள் மக்கள்கிட்ட கொண்டு வந்ததே வந்து மீட்டெடுத்து கொண்டு வந்ததே ஒரு ஆங்கிலேயர் ஆட்சியாளர். அங்களுக்கெல்லாம் தமிழை பத்தி இவ்வளோ அறிவு இருந்திருக்கு. அப்ப இவருக்கு இப்படியெல்லாம் சொன்னாருன்னா அவருக்கு அறிவு இல்லையா? இல்ல தெரிஞ்சுக்கிட்டு என் இனத்துக்கு எதிராக ஒரு சூழ்ச்சியை பண்ணாரா? எப்ப ஆரியம் வந்து நீச மொழி அதை பேசாதுன்னு சொன்னிச்சு, அதே இந்த ஆளு சொல்றாருன்னா அப்ப இந்த ஆளுக்கு அறிவு இல்லையா? இல்ல இந்த ஆளுக்கு அறிவிருந்து இனத்துக்கு எதிரான சூழ்ச்சி ஆயுது? நீங்க பதில் சொல்லுங்க.
எந்த இடத்துல அதை சொன்னார் அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல எதன் பொருள் பட்டு அதை நான் சொல்கிறேன்.
எந்த இடத்துல சொன்னாரு? எல்லா இடத்துலயும் சொன்னாரு, எல்லா இடத்துலயும் சொன்னாரு. அதான் இவ்வளவு உதாரணம் சொல்லிட்டேனே.
அவருக்கு ஏன் தமிழ் மீது இவ்வளோ,
இந்திக்கு எதிராக தமிழுக்கு அழிஞ்சிடக்கூடாதுன்னு போராடினாங்க. அவரு
நீங்கள் சொல்கிறது இல்லை, பெரியாருக்கு எதற்கு தமிழ் மீது இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னு எடுத்துக்கிறது?
ஏங்க அவர் தமிழர் கிடையாது, இங்க வந்து வாழ்ந்து இங்க வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திக்க பாக்குறாரு. அப்ப நீங்க தமிழன் தமிழன் வந்துட்டா தமிழ் தமிழன்
அவரை நிலைநிறுத்துறத தமிழர்கள் நீங்கள் தானே பண்ணீங்க, தமிழர்கள் தானே அவர் நிலைநிறுத்துறீங்க.
அதாங்க, அதுதான் சூழ்ச்சின்னு சொல்ற. நான் தமிழன் இல்லையே. இப்ப கியாபே விஸ்வநாதம் என்ன இது பண்ணாரு? தமிழர் கழகம்னு அமைக்கணும்னாரு. கடைசி நேரத்தில் இங்க காலவாரிட்டு திராவிட கழகம்னு அறிவிச்சாங்க. இப்ப தமிழர்கள் வந்து அவங்களுக்கான நோக்கிலையும் அவங்களுக்கான இலக்கிலையும் தெளிவாக தான் இருந்தாங்க.
திராவிடர் கழகம்னு வச்சா நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடலாம், அதுக்காக தானே அந்த பேர் வச்சிங்க.
ஆனா என்னங்க,
இதில் திராவிடர் கழகம்னு பேர் வச்சோம்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடலாம்ல.
யார் யாரெல்லாம் போராடுறாங்க, என்னத்தை போராடுனாங்க, எதுக்காக போராடுனாங்க, யார் யாரெல்லாம் போராடினாங்க, அது சொல்லுங்க எனக்கு.
ஆரியத்தை எதிர்த்து போராடுறதுக்கு தேவைப்படுது.
யார் பேசுனாங்க? ஆந்திரா பேசுதா, தெலுங்கானா பேசுதா, கன்னடா பேசுதா, கர்நாடகா பேசுதா, கேரளா பேசுதா, ஏதாவது திராவிடம்னு பேசுதா? திராவிடம்னு ஏத்துக்கிச்சா? அப்புறம் எங்க நீ சொன்னதை எவனுமே ஏத்துக்கல, நீ சொன்னதை எவனுமே ஏத்துக்கல. நாங்க தமிழன், நம்ம இல்ச்சவாயனா மடையனா என்ன பேசுறங்க? திராவிடம்ன்ற ஒரு சொல்லே வந்து எதற்காக இங்கு கையாளப்பட்டது, உருவாக்கப்பட்டதுன்னு நான் சொல்லல.
இந்த சொல்லாடலை கொண்டு வந்தவர் ஒரு தமிழர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
யாரு, எந்த தமிழர் கொண்டு வந்தார் திராவிடர்? யாரு கார்டுவல்ல அதை பயன்படுத்துறாரு? திராவிடம்ன்ற அந்த கோட்பாடை நீங்க யாரெல்லாம் திராவிடர்கள்னு சொன்னீங்களோ அங்க யாருமே ஏத்துக்கல, நிராகரிச்சுட்டாங்க முழுசா.
அப்ப தமிழர்கள் மேல் மட்டுமே இது வந்து ஒரு வஞ்சகமாக பயன்படுத்தப்பட்டது. சரி, நீங்க ஆரியத்துக்கு எதிராக இது திராவிடம்னா ஆரியத்தை பெரியார் எதிர்த்தாரா, ஈவேரா எதிர்த்தாரா? இல்லை. அவர் யாருக்கு துணையா நின்னாரு? ராஜாஜிக்கு தான் துணையா நின்னாரு. அவர் யாருக்கு எதிராக ஓட்டு கேட்டாரு? தமிழர்களுக்கு எதிராக தான் ஓட்டு கேட்டாரு. இன்ன வரைக்கும்
அப்போ ஆரியமும் திராவிடமும் தமிழர்களுக்கு ஒன்று தான் அப்படின்றீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்றீங்களா?
வேற என்னங்க, இதை கூட இன்னும் நம்ம புரிஞ்சுக்கலன்னா தமிழர்களுக்கு திராவிடமும் ஆரியமும் ஒண்ணுதான் இன்னமும் நம்ம புரிஞ்சுக்காம இல்லை அதுல ஐயம் கொண்டுகிட்டே இருந்தோம்னா நம்மளால விழிச்சு எழவே முடியாது, நம்மளால வந்து உயர்ந்து எழவே முடியாது. இதே அடிமைத்தனத்திலே இருந்துகிட்டு இருப்போம், இதே மூளை சலவையிலே இருந்துகிட்டு இருப்போம். திராவிடம்ன்றது சொல் எங்கேருந்து வந்துச்சு? நான் என்னுடைய வரலாற்றுல நான் திராவிடன்றதுக்கான அடையாளம் எங்க இருக்கு? எங்கேயுமே இல்லை. நான் ஆதியிலேந்து தமிழன், இன்று வரை தமிழன். என்னுடைய இலக்கியங்கள், என்னுடைய ஆண்ட பரம்பரை எல்லாமே தமிழன். இப்ப நீங்க இந்த திராவிடம்ன்றதை எப்படிலேருந்து பயன்படுத்துறீங்க பாருங்க. வரலாற்றை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எடை சருகல். சில பேர் சொல்லுவான் tamildhesiyam வந்து பரிணாம வளர்ச்சி திராவிடத்திலேருந்துன்னு. பாவிங்களா, திராவிடம்ன்றது ஒண்ணுமே இல்லாத ஒண்ணு, அதுலேருந்து எப்படா பரிணாம வளர்ச்சி வரும்? நீ பரிணாம வளர்ச்சின்னு இருங்க, நான் இதை முடிச்சிடுறேன்.
திராவிடம் இருந்த காலகட்டத்தில் தமிழ் தேசியம் இருந்ததா?
பரிணாம வளர்ச்சின்னு சொன்னாலே அப்ப திராவிடம்ன்றது ஒண்ணு இருந்துச்சு உண்மை, அதுலேருந்து இது வளர்ந்துருக்குன்னு ஒரு மிக தவறான மிக தப்பான ஒரு விஷயத்த நம்ம வந்து உருவாக்கிடுறோம். அமெரிக்காவில் கூட ஒரு நண்பர் இதை பற்றி பேசிட்டு இருந்தார், பரிணாம வளர்ச்சின்னு, வளராத கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நீங்க கேட்குற மாதிரி ஆமா, திராவிடத்துன்றது அண்மை காலத்துல தான். ஆனா அதற்கு முன்னாடியே நம்ம வந்து தமிழராக தான் இருந்தோம், தமிழராக தான் ஆண்டோம், தமிழராக தான் வளர்ந்தோம். என்னோட கல்லூரி நாட்கள்லே ஐயா பெருஞ்சிற்றனார் அவர்கள் தமிழ் தேசியத்தை பற்றியும் தமிழ் தேசிய இனங்களின் விடுதலை பற்றியும் மிக அருமையாக பேசுவார். தமிழ் தேசியம்னா என்னங்க, இல்லை தேசியம்னா என்ன? ஒரு இனத்திற்கு அதோட பண்பு கூறுகள் எல்லாமே, அதாவது இறை, உடை, உணவு, மற்ற பழக்க வழக்கங்கள், பண்பாடு, விழாக்கள், இது எல்லாமே எந்த ஒரு இனத்திற்கு எல்லாமே இந்த எல்லா கூறுகளுமே சுயமாக அந்த இனத்திலேருந்தே உருவாகி வருதோ அதுதான் தேசிய இனம். நீங்க வேற இனத்திலேருந்து கடன் வாங்கி வேற இனத்திலேருந்து அதை பெற்று நீங்க வந்து இருக்கணுங்கன்னா நீங்க வந்து தேசிய இனம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கான சுயம் இல்லை அதுல, புரியுதாங்க? கலப்படம் தான் அது
தமிழ் கலாச்சாரத்துக்கு எல்லாமே இருக்குன்றீங்க.
முழுமையா இருக்கு. நீங்க ஆதியிலேருந்து பாருங்க, எல்லாமே வந்து நமக்கான இருக்கு. வேர்களோடு தான் நம்ம வளர்ந்து வந்து இருக்கிறோம். எடை சருகல்கள் இருந்துச்சு, புரியுதாங்க? அந்த எடை சருகலை நீங்க நீக்கிட்டா கூட நம்மளுடைய அடையாளங்கள் ஆதியிலேருந்து இன்னமும் இருக்குது. இதைத்தான் பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்கள் மிக தெளிவாக தமிழ் தேசியம்னா இதுதானா தமிழ் தேசியம், இதனால்தான் நம்ம தமிழ் தேசியம், தேசியவாதிகள், நம்ம தேசிய இனம்னு விளக்குவார். அந்த நான் சொல்றது கல்லூரி காலத்துல. நீங்க ஈவேரா திராவிடம் பத்தி பேசும்போதோ, திராவிடத்தை முன்னிறுத்தி கொண்டு வரும்போதோ, நம்மளுக்கு திராவிட முகமூடி போடும் போதும் கூட பல தமிழ் தலைவர்கள் அன்னைக்கே எதிர்த்தாங்க, புரியுதாங்க?
ஆனால் திராவிடம் வளர்ந்த அளவுக்கு வீரியமாக தமிழ் தேசியம் வளரவே இல்லை.
கியாபே விஸ்வநாதன் எதிர்த்தாரு. இருங்க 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 இருங்க, எல்லாருமே எதிர்த்தாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஏன் இது வளரல, ஏன் வந்து திராவிடம் முன்னுக்கு நிறுத்தப்பட்டது அப்படின்னா, இந்த தலைவர்கள் யாரையும் முன்னிறுத்த விடாமையே திராவிடம் என்னன்னா 50 ஆண்டுகளா வாழ்ந்துட்டே வந்துட்டு இருக்கு.
ம் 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 தமிழ் தலைவர்களை
ஆமா, 50 வருஷமா வந்து இந்த திராவிடம் ஆண்டுட்டு வரும்போது என்னவாகும்னா, அவர்களுடைய நிலையை மட்டும்தான் நிலைநிறுத்துவார்கள். ஈவேராவோட மண்ணுன்னு சொல்றாங்க, பெரியார் மண்.
ம்
எப்படி பெரியாரோட மண்ணு? பெரியாரோட மண் எப்படிங்க? அவருக்கு மண்ணே இது தமிழ்நாடு மண்ணே கிடையாது, அவரோட மண்ணே கிடையாது, அப்புறம் எப்படி அவரோட மண்? புரியுதா? அப்ப நம்மளுடைய தமிழ் தலைவர்கள் எல்லாரையும் வந்து ஒதுக்கிடுவாங்க, புரியுதுலங்க? இப்ப நீங்க ஜாதி பெயர்களை ஒழிக்கணும்னு வாங்க, ஆனா ஜிடி நாயுடுன்னு பாலத்துக்கு பேர் வைப்பாங்க.
ஜிடி நாயுடு. அது நாயுடுன்றது சாதி பெயர் அல்ல, அது ஒரு விஞ்ஞானம் தானே, விஞ்ஞானி தானே சொல்கிறாரு.
அதாவது ஜாதியையே விஞ்ஞானம்னு சொல்ற அளவுக்கு திராவிடம் இருக்குன்னா அது
இல்லை, அப்படிதான் அவர் வந்து அறியப்பட்டார். பெரும்பாலாக வந்து ஜிடி நாயுடு என்று தான் அவர் அறியப்பட்டார். அதனால் அந்த பெயரே வைக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு.
அப்படி பார்த்தா நாடார்னு பல பேர் அறியப்பட்டாங்க, செட்டியார்னு பல பேர் அறியப்பட்டாங்க.
அதெல்லாம் சாதியை ஊக்குவிக்குதுல்ல.
இது மட்டும் உங்களுக்கு ஜாதி, அது மட்டும் உங்களுக்கு விஞ்ஞானம்னா நீங்க எத்தனை மோசமான ஏமாத்துக்காரர்கள் என்றுதான் நான் வந்து உங்களை பார்த்து அச்சப்படவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியிருக்கிறது.
இப்போ தமிழ் சாதியை மட்டும் அழிக்கிறது, திராவிட சாதிகளை ஊக்குவிக்கிறதுன்னு எடுத்துக்கிறீங்க.
இல்லை, நான் சாதி வளர்க்கணும்னோ சாதி அடையாளங்கள் இருக்கணும்னு நான் சொல்லலை. சில கருத்துக்கள் இருக்கு. அதாவது தமிழர்ன்ற அடையாளம் வேணுன்றப்ப அதோட வேர் தெரியணும். அதனால அந்த சாதி வந்து இருக்கலாம், ஆனால் அந்த சாதியை வச்சு சண்டை போட்டுக்க கூடாதுன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அதுல கூட உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அடையாளம்னு தனித்தனியா வச்சுக்கும் போதே என்னோட பெருசா உன் சாதி பெருசான்ற சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், இப்போ பற்றுன்னும் போது அது பிரச்சனை தான்.
அது தமிழனை பிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்
அதனால அதை தவிர்த்து விட்டு நம்மளுடைய அடையாளம் தமிழன்ற அடையாளத்தை மட்டும் நம்ம ஆழ பதித்து உயரணுன்றதா என்னுடைய இது.
ம்
இங்க பேசுறது நம்ம என்னன்னா, ஜாதியை ஒழிச்சார் அப்படின்னு சொல்றதோ இல்ல திராவிடம் வந்து ஜாதிக்கு எதிர்ன்னு சொல்றதோ மிக மிக தவறான ஒரு கருத்து.
இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் சாதி இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் சாதி பெயர் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெரியார் தானே காரணம்.
ஏங்க ஏங்க நீங்க வேட்பாளரே எப்படிங்க தேர்ந்தெடுக்கிறீங்க? எந்த ஜாதி எங்க அதிகமா இருக்கு, அந்த ஜாதிக்காரனோட ஓட்டு வேணும்னு தான் வேட்பாளரே எடுக்கிறீங்க.
மக்கள் ஓட்டு போடுறதுனால வேட்பாளர் அவங்க தேர்வு எடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது.
அப்ப நீங்க என்ன தலைவன், நீங்க என்ன வழிகாட்டி, நீங்க என்ன பெரியார்?
மக்கள் அப்படி போடுறாங்க.
அதுக்கு எதுக்கு பெரியார்னு பேரு? மக்கள், அதாவது தலைமை தன்மைன்னா என்னன்னாங்க, ஒரு கூட்டத்தை வழி நடத்துறது தான் தலைமை. ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே ஓடிக்கிட்டு நான் தான் தலைவன்னா அது தலைவன் இல்லை. நீங்க சொல்றது அதான். ஒரு கூட்டம் ஓடும், அந்த கூட்டம் ஓடுறது செய்க்கும் எல்லாம் நான் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு ஓடிக்கிட்டு நான் அந்த தலைவன் தலைவன் ஒரு தொப்பியை போட்டுப்பேன்னா தலைவன் இல்லை.
தலைவன் தலைவன்
என்னென்ன திருத்தங்கள் தேவையோ, என்னென்ன வந்து முன்னேற்றங்கள் தேவையோ,
இந்த தலைமை பண்பெல்லாம் தானே பெரியாருக்கு இருந்தது. அதனால தான் இந்த அளவுக்கு திராவிடம் வளர்ந்தது.
என்ன பண்பு இருந்துச்சுன்றங்க? ஒரே ஒரு பண்பு சொல்லுங்க. ஈவேராவுக்கு தலைமை பண்புன்ற ஒரு பண்பு எனக்கு சொல்லுங்க.
தமிழகத்தில் சாதியை ஒழிச்ச சாதியற்ற தலைவராக பெரியார் இன்னைக்கு நிலைச்சு நிற்கிறார் தமிழ்நாட்டில்.
அப்புறம் எங்க இவ்வளவு சாதி சண்டை நடக்குது இன்ன வரைக்கும்? இன்ன வரைக்கும் இவ்வளோ சாதி சண்டை. இப்ப ஆணவ கொலைக்கு சட்டம் ஏற்ற போறாங்க திராவிட மாடல். எங்க போயிச்சாங்க?
ஏற்றதா சொல்லியிருக்காங்க.
எங்க போயிச்சாங்க?
இன்னும் ஏற்றதா சொல்லியிருக்காங்க.
எங்க அதான் சொல்லிட்டு இருக்காங்கன்னாலே அதுதானே. நீங்க உடன்பட்டுட்டுங்க அப்படின்னா அடுத்த செயல்பாடு தானே. சரி, கொள்கை ரீதியாக ஒத்துக்கிட்டுங்கல்ல, அப்ப ஜாதி ஒழிக்கலன்னு தானேங்க அர்த்தம்.
சாதிய மனப்பான்மையோட திமுக இருக்குது, திராவிட மாடல் இருக்குது அப்படின்னு சொல்கிறது அது.
ஜாதி நான் அப்படி குற்றம் சாட்ட விரும்பல. ஆனா ஜாதியை ஒழிச்சிட்டாங்கன்னு ஒரு பொய் சொல்றதை வந்து ஒத்துக்க முடியாது. அடுத்தது, எங்களே ஜாதி பாதித்தா எல்லா கட்சிகளும், எல்லா திராவிட கட்சிகளும், நாம் தமிழர் போன்ற தமிழ் தேசிய கட்சிகளை தவிர இன்னைக்கு தமிழ் தேசிய கட்சின்னு அறியப்பட்டா அது நாம் தமிழர் மட்டும்தான்.
ம் ஆமாம், தேர்தல் களத்தில் அவங்க தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா இருக்காங்க தமிழ் தேசிய இயக்கங்கள் கட்சியா உருவாகிற சில பேர் இன்னும் இருக்கிறாங்க. அதெல்லாம் அதை இன்னைக்கு களத்துல நிற்கிறவங்க, அங்கீகாரம் பெற்று நிற்கிறவங்க, பெரிய அளவுல நிற்கிறவங்க நாம் தமிழர் தான். இங்கதான் எந்த ஜாதியும் பார்த்து வைக்கிறது இல்லை இல்லையா?
ஆமாம்.
ஆனா மற்ற திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சிகளும் ஜாதி பார்த்து தானே வைக்கிறாங்க. அப்புறம் எப்படி பெரியார் ஜாதியை வச்சாருன்றங்க? சரிங்க, இன்னும் சில பதிவுகள் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் யாருக்கு துணை நின்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல அவரு ஆதரவா இருந்தாருன்ற முடிவுக்கு தான் நம்ம வர முடியும்.
ம்.
ஒழிச்சாருன்னு சொல்ல முடியாது. புரியுதாங்க? அவர் என்ன ஜாதின்னு கேட்டாருன்ற, கேட்டுட்டு தான் பேசுவாருன்ற பலரோட பேட்டிகளை கூட நம்ம இப்ப காணொலிகளா பார்த்துட்டு இருக்கிறோம்.
சாதிக்கு ஆதரவாக இருந்த பெரியார்.
எடுத்தோன்னு என்ன ஜாதி அப்படின்னு கேட்டுட்டு தான் தொடங்குறாரு அப்படின்ற காணொலிகளும் நம்ம இப்போ ஊடகங்கள்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அப்ப இது எல்லாமே நான் திருப்பி சொல்றது என்னன்னா ஒரு பிம்பம். சரி, இப்ப நான் ஆரம்பத்துல என்ன தொடங்கணும்னோ அதுலேருந்து நம்ம மாறி வந்துட்டோமோன்னு தோணுது. அதாவது நான் என்ன சொன்னேன்னா அது ஒரு சூழ்ச்சின்னு சொன்னேன். நீங்க வந்து எப்படின்னு வியந்துங்க, நான் விளக்குறேன் ஓப்பனா. இப்ப தமிழை பத்தி இவ்வளவு சிறப்புகள் இருக்கு இல்லையா? அப்ப இவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் தமிழை இவ்வளவு இழிவா பேசினார்னா நான் கேட்கிறேன், இது வந்து அறிவில்லாத தனமா, அறியாமையா, இல்லை சூழ்ச்சியான்னு கேட்கிறேன். உளவியல் ரீதியா நம்மள
ம். ம்.
எப்படி ஆரியர்கள் வந்து அழிச்சாங்களோ அதே மாதிரி கொண்டு வர போறாங்களா ஆரியர்கள் அழிச்சாரோ அதே சூழ்ச்சியை தான் இவரும் கையாண்டு இருக்கிறார்.
மாத்திரை.
ரெண்டாவது, இவர் உளவியல் ரீதியா நம்மளை வந்து சீரழிச்சாருன்றதுக்கு இன்னொன்று, தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னார். தெரியுமா உங்களுக்கு? தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது, அது முட்டாள்தனத்துல முட்டாள்தனம்னார். இப்ப இதை நீ பாடக்கூடாதுன்னு சொல்றதுல இந்த உளவியல் தெரியாத அறிவற்ற ஒரு மனிதரா ஈவேரா, அல்லது இந்த உளவியல் தெரிஞ்சவரா இருந்தா பெரிய அவர் தான் பகுத்தறிவாளர் ஆச்சே. அப்ப இந்த உளவியல் தெரியாம இருக்குமா? பகுத்தறிவாளர், பெரும் பகுத்தறிவாளர், பகுத்தறிவு தந்தை வேறவர். அப்ப இந்த உளவியல் எப்படி தெரியல? அப்ப தெரிஞ்சுட்டு நீ சதி பண்ண. இப்படி எல்லா வகையிலுமேங்க இது வந்து சூழ்ச்சியா இல்ல அறியாமல் செய்த இதுவா? நீ வாய்ப்பு இல்லை.
அவர் அறியாமல் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா நீ தான் பெரிய பகுத்தறிவு தந்தை. அப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டு தானே எங்களை வந்து இப்படியெல்லாம் உளவியல் சதி பண்ண என்ற என்னுடைய கேள்வியில என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இவ்வளவு சிறப்பாக இருந்த அந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு மீண்டு எழுவுறதுக்கு வந்து சீமானுடைய வரவு எவ்வளவு பெரிய பங்களிப்பு இருக்குது. இந்த தமிழ் சமூகம் இந்த திராவிடத்திலேருந்து பிரிஞ்சு ஆட்சி அமைக்கிறதுக்கோ இல்லை ஒரு மிகப்பெரிய அதிகார பலத்துக்கு செல்வதற்கு சீமானுடைய வரவு பெரிது ஒரு உதவியாக இருக்கும் ஐயா, உங்களுடைய பார்வையில் சார்.
சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் உருவாக்கி இருக்கிறார் என்பதற்கு எந்த மறுப்பும் இல்லை. பாராட்ட வேண்டியது, தலைவணங்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த அளவுக்கு யாராலையும் சாதித்து இருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு ஒரு குறுகிய காலத்தில் மிக அருமையாக தெளிவான வழிகாட்டலோடு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அந்த வரியை தெளிவாக சொல்றார், அவரே அதை தான் சொல்றார்.
ஆமாம்,
தெளிவான வழிகாட்டலோடு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய கோட்பாடுகளும் அவருடைய கொள்கைகளும் எங்கேருந்து வருதுன்றதை அவர் தெளிவாக சொல்லிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது இது வந்து நம்ம ரொம்ப மகிழ்ந்து பாராட்ட வேண்டிய, நம்பிக்கை பெற வேண்டிய ஒரு விடயம்தான். தமிழ் தேசியமோ அல்லது தமிழ் தேசிய வெற்றியோ சீமானுக்குள் மட்டும் அடக்கி விடக்கூடாது. அதுல நான் ரொம்ப தெளிவாக சொல்லிருக்கிறேன். சீமான்
சீமானை கடந்தும் வளரணுன்றீங்களா?
கண்டிப்பா சீமானை கடந்துனா, அதாவது சீமான வேண்டாம் இன்னொருத்தர், இது வந்து ஒரு சீமானுன்ற ஒரு மனிதரோடு நிற்க கூடாது, பரவி பரவணுன்ற, புரியுதாங்க?
ம் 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 ம்.
பரவி பரவணுன்ற
இன்னும் நிறைய பேர் வரணும் களத்தில்.
வரணும். சீமான் ஆட்சி அமைக்க ஒவ்வொரு தமிழனும் துணை நிற்கணும். தமிழ் தேசிய ஆட்சி மலர்ற சீமானோட தலைமையில வர்றதுக்கு எல்லா தமிழர்களும் ஒத்துழைக்கணும்ன்றதுல யாருமே மாற்று கருத்து இருக்க முடியாது.
நீங்கள் இப்படி சொல்கிறது.
மாற்று கருத்து இருக்கிறவங்க இருங்க, முடிச்சிடுறேன்.
ம்
மாற்று கருத்து இருக்கிறவங்களுக்கு நோக்கு வேறாக இருக்கும், அல்லது தனிப்பட்ட காழ்ப்புணர்வு இருக்கும்.
ம்.
இப்ப சீமானோட 100 விழுக்காடு வந்து எல்லாருமே உடன்பட்டு போக முடியாது, எந்த மனிதரோடும் உடன்பட்டு போக முடியாது.
ஆமாம்
எல்லாருக்கும் நிறை குறை இருக்கும். ஒரு உறவுன்னு வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நல்ல அனுபவங்கள் இருக்கும், கெட்ட அனுபவம் இருக்கும். இப்ப இந்த ஸ்டேட்டுங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு மொழியே அடிப்படையாக கொண்டது, ஒரு ஒரு பண்பாடை அடிப்படையாக கொண்ட
ஆமாம். ம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம்.
தேசிய இனங்களா இருக்கலாம், இல்ல ஒரு இனக்கூறுகளா இருக்கலாம்.
ம்
இப்ப இந்த இனக்கூறுகளின் கூட்டமைப்பு தான் இந்தியா.
ம் ம்
அது வந்து நீங்க நியாயம்னு சொல்லுவாங்க. இந்தியாவை வந்து நீங்க இன உணர்வு கொள்ளலாம் அப்படின்னா நியாயம்னுவாங்க.
ம்
அங்க அமைப்பு ரீதியாவே அது ஒரு இனம் இல்லை.
ம் ம்
ஆனா தமிழர் என்ற ஒரு இனம் வரலாற்று சிறந்த முதன்மையான இனம்.
ம்.
இனம்னு சொல்றது தப்புன்னு எந்த அடிப்படையில் சொல்றது?
ஒப்பிட்டு சொல்லுங்க, எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாரும் இருக்கிறோம், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு திராவிடனாக இருக்கலாம், இதில் போய் என்ன உங்களுக்கு தப்பு?
சரிங்க, என் வீட்டில் நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு நாம் எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், நீ ஏன் வந்து வேறன்னு பார்க்குற என்ன அப்படின்னா நீங்க சும்மா இருப்பீங்களா?
நான் பல வருஷமாக அங்கே தானே இருக்கிறேன், எனக்கு உரிமை இல்லையா அதில்?
பல வருஷமா நீங்க இருக்கிறீங்க, ஆனா பல நூற்றாண்டுகளா இது என் மண்ணு. வாழ இடம் கொடுத்தது தப்பா? நாங்க யாரும் வெளியேற சொல்லல, நீங்க பகைன்னு சொல்லல. ஆனா இது எங்க மண்ணு உங்க மண்ணு இல்லைன்னு சொல்லுங்கன்னா அப்ப நம்ம அதுல விழிப்படைய வேண்டியது தானே. நீ இனம்னு சொல்லக்கூடாது, திராவிடம்னு சொல்லணும்னா அப்ப நம்ம விழிப்படைய வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா அது? இத நம்மளா இந்த கருத்துக்கு வரல. நீங்க எப்ப இதை பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு பேச ஆரம்பிச்சீங்களோதான் அடாடாடாடா நம்ம நாட்டையே ஆட்டை போட பாக்குறாங்க அப்படின்னு நம்ம வீழ்ச்சிக்க வேண்டியதா இருக்கு. எப்ப நீங்க வந்து இது வந்து திராவிட ஆட்சி திராவிட நாடு அப்படின்னு சொன்னீங்களோ அப்பதான் அடாடாடா இது நம்ம ஆட்சி இல்லைன்னு புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு.
மாடல்
ஆஹா, இது தமிழ்நாடு ஆச்சா, இது எப்படா திராவிட நாடு ஆச்சுன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த விழிப்புணர்வோ இல்லை இந்த உணர்வோ, விழிப்புணர்வுன்னு கூட வேண்டாம், இந்த உணர்வே எங்கள்கிட்ட வரல, உங்களால் தொட்டி வைக்கப்பட்டது அது.
உணர்வு.
நீங்க தான் அந்த உணர்வை ஐயோ முயற்சிக்கோடா அப்படின்னு எங்களுக்கு கொடுத்துருக்குறங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றி கூட சொல்லலாம் நாங்க.
ஓகே
அதனால இது வந்து இன உணர்வு கொள்றதுன்றது தவறே அல்ல.
ஐயா, இவ்வளவு நேரம் காத்திருந்து தமிழ் சார்ந்த கருத்துக்களையும் பல்வேறு கேள்விகளுக்கு இவ்வளோ சுவாரஸ்யமாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா. மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி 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 நன்றி.
நன்றி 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 நன்றி, வணக்கம்.